முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார் மம்தா பானர்ஜி. புதிய முதல்வர் யார் தெரியுமா? அதாவது முதலமைச்சர் பதவியில் இருந்து விலக தயாராக உள்ளதாக மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். மேலும் கொல்கத்தாவில் பாலியல் வன்கொடுமை உள்ளாக்கப்பட்டு பெண் மருத்துவர் கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தி வரும் நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய மேற்கு முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தனக்கு பதவி முக்கியம் இல்லை என தெரிவித்தார். அதாவது மேற்கு வங்கத்தில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் நாட்டின் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கொல்கத்தாவில் உள்ள அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவருக்கு இந்த கொடூரம் நடந்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேற்கு வங்கம் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மருத்துவர்கள் போராட்டம் நடத்தினர். மேற்கு வங்கத்தை ஆளும் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் அரசுக்கு இது பெரும் நெருக்கடியாக மாறியுள்ளது. மேலும் இந்த நிலையில் இந்த வழக்கில் நீதி கிடைப்பதற்காக தான் பதவி விலக தயார் என அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்தார். இது குறித்து அவர் கூறுகையில், மேற்கு வங்க முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருக்கிறேன். பதவியை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனக்கு நீதி வேண்டும். நீதி வழங்கப்படுவதை பற்றி மட்டுமே நான் கவலைப்படுகிறேன் என்றார். இந்த வழக்கில் தொடக்கத்தில் இருந்தே சம்பவம் நடந்த கல்லூரியின் முதல்வரான சந்தீப் கோஷ் மீது சந்தேக கண்கள் பாய்ந்து வருகிறது. குறிப்பாக இந்த சம்பவம் பெரிய பிரச்சனையாக வெடித்த உடனே தன்னுடைய கல்லூரி முதல்வர் பதவியை அவர் ராஜினாமா செய்தார். சம்பவம் நடந்த உடனே காவல் நிலையத்தில் புகார் அளிக்காமல் தாமதம் செய்தது, கொல்லப்பட்ட பெண்ணின் பெற்றோர்களிடம் தவறான தகவலை அளித்ததும் சந்தீப் கோஷ் மீதான சந்தேகத்தை மேலும் அதிகரிக்க செய்தது. மேலும் மம்தா பானர்ஜிக்கு நெருக்கமானவராக கருதப்படும் சந்தீப் கோஷ் இந்த வழக்கு தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் கேட்ட கேள்விகளுக்கு திருப்திகரமான பதில் அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த நிலையில் மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்ய போவதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகி அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அந்த முதல்வர் பதவிக்கு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் அடுத்த கட்ட தலைவராக தற்காலிகமாக பதவியில் நீடிப்பார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.